அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். பொதுவாக நாம் பிறந்த நட்சத்திரங்கள் இருக்குது இல்லையா, இதுல உடைபட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, செவ்வாயுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க, அதோடைய ஆதிபத்தியங்கள் எப்படின்னா, இப்ப மேசத்தில் வந்து சூரியனுடைய நட்சத்திரம் ஒரு பகுதி இருக்கு, ஒரே பாதம் தான் இருக்குது. மற்ற மூணு பாதம் வந்து கார ரெண்டு மூணு நாலு பாதங்கள் வந்து ரிஷபத்தில் இருக்கு. எப்பயுமே முதல் பாதம் என்று சொல்லுவோம், மேசத்துல போய் பிறந்து கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தால் சிறப்பா இருக்கும், சிறப்பா இருக்கும். ஏன்னா என்ன காரணம்னா, தன்னுடைய சந்திரன் நின்ற இடத்திற்கு அஞ்சாம் வீடு எதா வந்துருது, சூரியனோட வீடாக வந்துருது. அப்ப சூரியனுடைய வீடாக வந்திருக்கிறதுனால சூரியனுடைய வீட்டிலிருந்து சந்திரன் நிக்கிற இடம் ஒன்பதாம் இடமா வந்துடும். அப்ப மேச லக்கணம் கா மேச ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சிறப்பு. அதே சமயத்தில் ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் இந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது ஒரு ராசியாக வைத்துக்கொண்டு சூரியன் நின்ற இடத்திலிருந்து எத்தனாம் இடமாக வரும்? ரிஷப ராசி பத்தாம் இடமாக வந்துடும். கர்மம் நடக்கும். பத்தாம் இடம் என்பது கர்மத்தை கொடுத்துரும். சூரியனை சூரியனை கர்மம் பண்ணிரும், சூரியனை விலக்கி விட்டுரும், சூரியனை இறப்பு இறப்பு பண்ணிரும். இதான் இந்த ஒன்னு ரெண்டு பாதங்கள், இந்த ரெண்டு ராசிகளில் பிறந்ததுடைய தாற்பயம். பிறந்தால் ஒன்னு ரெண்டு பாதத்துல போய் பிறந்துடணும். ஒன்னாம் பாதத்துல மே சூரியனுடைய நட்சத்திரமா ஒன்னாம் பாதம், சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறந்தா ஒன்னாம் பாதத்துல பிறந்துடணும், யோகசாலி. ரெண்டு மூணு பாதத்துல போய் பிறந்தால் கண்டிப்பாக தகப்பனாரால் பாதிப்பு உண்டு. சரி, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, குருவுடைய நட்சத்திரம் வந்து மூன்று பாதங்கள், முதல் மூன்று பாதங்கள் சிறப்பு. அப்ப முதல் மூன்று பாதங்கள் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, உங்களுக்கு அந்த குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய வீடு ஏழு பத்து குடையவனாக வரும். அந்த மிதனத்திற்கு ஏழு பத்து குடையவனாக வரும். இந்த ஏழு பத்து குடையவன் அப்படின்னு சொல்லி வரும்போது திருமணம் ஆகின்ற வரை, திருமணம் ஆகிற வரைக்கும் வந்து என்ன சொல்றான்னா வந்து குடும்பத்தோடு இருந்துக்கலாம். திருமணத்திற்கு பிறகு வீட்டை விட்டு போயிடணும், இல்லைன்னா அங்க கர்மம் நடந்துடும். ஏன்னா பத்து குடையவனா மாறிடுவான். ஏழு வந்தோடனே அது பத்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப அதே சமயத்துல என்ன சொல்றான்னா வந்து கடக கடகத்தில் வந்து இருக்கிற புனர்பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அங்க என்ன வந்துடும், அந்த கடக ராசிக்கு வந்து என்ன சொல்றான்னா குரு ஆறு குடையவராக வருவார். அப்ப அந்த குரு ஆறு குடையவராக வந்து என்ன சொல்றான்னா வந்து ராமனை இளமையிலே தகப்பனிடம் பிற பிரித்து தகப்பனிடம் இருந்து பிரித்தது வசிஷ்டர். எதுக்கு பிரிச்சாரு? அவருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா பிரிச்சு என்ன பண்ணிட்டாரு, பிரிச்சு என்ன பண்ணிட்டாரு, தனக்கு வந்து ஒரு இது தவம் இருக்க போறேன், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கூட்டிட்டு போயிட்டார். ஒரு குரு சொல்லும் போது வந்து என்ன சொன்னான்னா நம்ம கேட்காம இருக்க முடியாது. கேட்டதுனால என்ன சொன்னான்னா அங்க போனாங்க, அவருடைய தவத்தெல்லாம் சரி பண்ணாரு. வரும்போது என்ன செஞ்சிட்டா, சீதையை கொண்டு வந்த பிறகுதானே அங்க பிரச்சனை வந்துச்சு. சீதையை போய் வந்து என்ன வில்ல முறிச்சு எல்லாம் பிரச்சனை. அப்ப யாரு துன்பம் பண்ணது? கடகலக்கணம் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் பிறந்தால் குருவால் பிரச்சனை வந்துவிடும். குருதான் பிரச்சனை பண்ணி விட்டுருவார். அதனால அந்த ரெண்டா, அதாவது அடுத்த ராசியில் இருக்கின்ற அந்த நட்சத்திர பாதங்களுக்கு எனர்ஜி கிடைக்காது, பாதகத்தை அடையும். அதே ரிஷபராசி வந்து தகப்பன் தகப்பனுக்கு தகப்பனால் பெரிய யோகம் இருக்காது. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆஹ் மிதுன ராசி அப்படின்னு பிறந்தாச்சுன்னா குருவோடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தால் ஏழு பத்து அப்படிங்கிற ஒரு கேந்திரமாக வருகிறது. ஏழு பத்து கேந்திரம் சொல்லக்கூடிய கேந்திரத்துல கேந்திரமாக இருக்கிற காரணத்தினால ஓரளவு தப்பிச்சுக்கிடுவாங்க. ஆனால் கடகராசி புனர்பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தால் வந்து கண்டிப்பாக பெத்த பிள்ளைகளால் அல்லது தனக்கு வழிகாட்டிய குருவாலே பிரச்சனை வந்துடும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கடுத்து இதே இதுல என்ன என்ன இருக்குது? இப்ப சூரியனுக்கு சொல்லியாச்சு, குருவுக்கு சொல்லியாச்சு. எப்பயுமே மிதுன ரிஷபராசி ரிஷபராசி ஆஹ் செவ்வாயோடைய நட்சத்திரம். ரிஷபராசி செவ்வாயோடைய நட்சத்திரம். இது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் எனர்ஜி அதிகமாக இருக்கும். ரிஷபராசி செவ்வாயோடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது ரிஷபராசிக்கு ஏழு குடையவன் யாரு, ஏழு பன்னெண்டு குடையவன் யாரு என்ன சொன்னா செவ்வாயா வந்துருவாரு. அதே சமயத்துல வந்து மிதுன ராசி மிதுன ராசி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா மிருகசீரிடம் மூணு நாலு பாதத்தில் போய் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் ஆறு குடையவனா அவர் வந்துருவார், ஆறு பதினொன்று குடையவனா வருவார். அப்ப ஒரு பாதகத்தை இவர்கள் மிதுன ராசி மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாயால் ஒரு பாதகத்தை, செவ்வாயார் யாருன்னா சகோதரனால், சகோதரனால் ஒரு பாதகத்தை அடைவார்கள். ரெண்டாவது மங்களத்தால் ஒரு பாதகம். செவ்வாய்னா யாரு? மங்களம். எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொல்லலாம்னா ரிஷபர மிதுன ராசி மிருகசீரிட நட்சத்திரம் ஆறு கூடு கல்யாண வாழ்க்கை வந்து சிறப்பாக இல்லை. மங்களம் மங்களம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை சிறப்பாக இல்லை, கணவனை விட்டு பிரிஞ்சு வந்துருச்சு. இது ரிஷபராசிக்கு. அதுக்கடுத்து கன்னிராசி. கன்னிராசியில் இருக்கிற சித்திரை நட்சத்திரத்திற்கு மூணு எட்டு கூடிய அட்டமாதிபதியாகவே செவ்வாய் வந்துடுவார். அப்ப மூணு எட்டு கூடிய அட்டமாதிபதியாக செவ்வாய் வந்து விடுவார். அதனால கன்னிராசி சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக போராடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார், கன்னிராசி சித்திரை நட்சத்திரம். அது அந்த கன்னிராசிக்கு வந்து என்ன சொன்னா மூணு எட்டு குடைய அட்டமாதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் வீடு மூணு எட்டு குடைய அட்டமாதிபதி வீடு. அதனால வந்து பெரிய போராட்டம். அதே துலாம் ராசி, துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் அப்படின்னா அந்த குரு என்ன செய் அந்த செவ்வாய் என்ன செய்வார்னா ரெண்டு ஏழு குடையவனா வந்துருவார். ரெண்டு ஏழு குடையவன் என்று சொல்லி வரும்போது துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் வந்து பெரிதாக பாதிக்காது, பெரிதாக அவருடைய லைஃபை பாதிக்காது. கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் வந்து பாதிக்கும். அதே சமயத்துல மிருகசீரிட நட்சத்திரம் மிதுன ராசி பாதிக்கும், ரிஷபராசி பாதிக்காது. மேசராசி கார்த்திகை நட்சத்திரம் பாதிக்காது, ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் பாதிக்கும். அதே சமயத்துல வந்து மிதுனராசி புனர்பூச நட்சத்திரம் வந்து பெரிதாக பாதிக்காது. ஆனால் மிதுன ராசி கடகராசி புனர்பூச நட்சத்திரம் பாதிக்கும். ஓகேவா? இதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ளணும். அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு விசாக நட்சத்திரம். இப்ப விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் துலாம் ராசி. அந்த விசாக நட்சத்திரம் துலாம் ராசிக்கு வந்து யார் என்ன சொன்னான்னா ரெண்டாம் வீடு குரு வந்து என்ன சொன்னான்னா மூணு மூணு குடையவன். குரு வந்து விசாக நட்சத்திரத்திற்கு மூணு ஆறு குடையவன். அப்ப விசாக நட்சத்திரம் அந்த குரு வந்து மூணு ஆறு குடையவனாக வருகின்ற காரணத்தால் விசாக நட்சத்திரம் துலாம் ராசியில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பாதிப்பார்கள். அதே சமயத்தில் விசாக நட்சத்திரம் கடக விருச்சிக ராசியில் போய் பிறந்தவர்களுக்கு அந்த குரு ரெண்டு அஞ்சு குடையவனாக வந்துருவான், நல்லா இருப்பாங்க. இதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா, அதுக்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த செவ்வாய் வந்து என்ன சொன்னான்னா நாலு நாலு பதினொன்னு கூடையவனா வருவான். நாலு பதினொன்னு கூடையவனா வர்றதுனால அவிட்ட நட்சத்திரத்தில் ரெண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் பெரிதாக பாதிக்கப்பட மாட்டாங்க. ஆனால் அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த செவ்வாய் மூணு பத்து கூடிய கர்மாதிபதி. அப்ப கர்மம் வந்து இவர்கள் பிறந்த பிறகு நடந்துரும். அந்த கர்மத்தை சந்திச்ச பிறகுதான் பத்தாம் இடம் என்பது கர்மம், பத்தாம் இடம் என்பது கர்மம். அந்த கர்மத்தை சந்திச்சிருவாங்க. அதே சமயத்துல பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு பாதம் கும்பராசிக்கு மூணு பத்து குடையவர். அப்ப அந்த மூணு பத்து மூணு பத்து குடையவர் மூணு பத்து குடையவராக வருவார். அப்ப மூணு பத்து குடையவராக சாரி சாரி அதாவது கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு என்று சொல்லக்கூடியவர் என்ன சொன்னா ரெண்டு பதினொன்னு குடையவர். அந்த ரெண்டு பதினொன்னு குடையவர் என்ன சொன்னா கண்டிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தை கெடாது. ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள் பிறந்தவங்க. அதே சமயத்துல நாலு பாத நாலு பா நாலு நாலாம் பாதத்தில் போய் பிறந்தால் அங்க ஒண்ணு பத்து கூடிய கர்மாதிபதி புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் யார் பிறந்தாலும் கண்டிப்பாக பாதகம் உண்டு. பாதகம் அந்த குருவால் பாதகம் உண்டு. அப்ப அப்படி பாதிச்சுதான் இருப்பாங்க, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப உடைந்த நட்சத்திரங்களுடைய உடைந்த நட்சத்திரங்களுக்குண்டான அந்த நட்சத்திரத்திற்குண்டான காரக பாவங்கள் நமக்கு எப்படிங்கிறத பாருங்க. அப்படிங்கும்போது அந்த எனர்ஜி எங்க இருக்கும்னா, ஆரம்பம் முதல்ல பிறந்த பிள்ளைக்கு வந்து செல்லம் ஜாஸ்தி தான், செல்லம் ஜாஸ்தி தான். அப்ப மேசராசி கார்த்திகை நட்சத்திரம், சிம்ம ராசி உத்தர நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா தனுசு ராசி உத்திராட நட்சத்திரத்துக்கு வந்து யோகம் தான். சூரியனால் நன்மை கிடைக்கும், கிடைக்காதுன்னா சொல்ல முடியாது, கிடைச்சிரும். ஆனால் ரிஷபராசி ரிஷபராசி ஆஹ் மிருகசீரிட நட்சத்திர மிருகசீரிட நட்சத்திரத்திற்கு வந்து நல்லது கிடைச்சிரும்.
ஒன்று ரெண்டு பாதங்களுக்கு. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா மிதுன ராசிக்கு செவ்வாயால் யோகத்தை கொடுக்க முடியாது. ஓகேவா? ரிஷபராசி கொடுத்துருவார், செவ்வாய் யோகத்தை கொடுத்துருவார். அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம், இது எப்படியோ தப்பிச்சிரும். நாலாவது பாதத்துல பிறந்த ராமனை போய் பார்த்துடுங்க, வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு பிரச்சனை. சரியா? இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா நம்ம ஆதிபத்தியங்கள் ஏன்னா உடைஞ்ச நட்சத்திரமா போச்சு. இந்த பகுதிக்கு முதல் பகுதிக்கு அந்த காரக கட்டம் என்ன கா ஆதிபத்தியமாக வருகிறதோ, இவே சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி பாதிக்கப்படும். சித்திர நட்சத்திரம் துலாம் ராசி பெரிதாக பாதிக்கப்படாது பாதிக்கப்படாது. அப்ப இதுதான் ஜோதிடத்தின் வந்து இந்த உடைந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க நீங்க இதை பரிச்சுத்து பாருங்க. இப்ப நான் வந்து என்ன சார் வீட்டு நட்சத்திரம் எனக்கு நாலாவது பாதம். அப்ப எங்கும்போது என்னுடைய தகப்பனார் இளமையில இறந்துட்டார். அப்ப அந்த ராசிக்கு பத்து குடைவன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய அந்த கிரகம் என்ன செஞ்சிச்சு என்ன செஞ்சிச்சு அந்த கர்மாவை பண்ண வச்சுச்சு இல்லையா, இளமையிலே பண்ண வச்சுச்சு இல்லையா? அப்பங்கும்போது நம்ம வந்து என்ன சொன்னான்னா இதெல்லாம் பரிச்சித்து பார்க்கணும். அதனால முடிந்தவரை வந்து என்ன சொன்னான்னா எல்லாமே நம்மளுடைய பிறப்பு இறைவன் கொடுத்த பொக்கிஷம்தான். நன்றாக பிறப்பதும் நன்றாக இல்லாமல் பிறப்பதும் அந்த இறைவனுடைய கர அருட்கொடை தான். அந்த அருட்கொடை இல்லாமல் நாம் குழந்தைகள் நல்ல நல்லதாக பிறப்பதும் கெட்டதாக பிறப்பதற்கும் நாம் முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் தான். அதனால இன்றைய நான்கு வீடியோக்களையும் நன்றாக பார்த்து ரசியுங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வந்து எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபி பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.